புரூனை நாட்டில் எங்களுக்கும் வேலை வாங்கி கொடுங்க, இல்லைனா ஒரு ஒர்க்கிங் விசாவாவது எடுத்து அனுப்புங்க அப்படின்னு ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய அப்பா டக்கராக இருந்தேன்னா நான் எதுக்கு சோஷியல் மீடியாவில் வீடியோ போட்டு கத்திட்டு கிடக்க போகிறேன்? நானே வேலைக்கு போயிட மாட்டேனா? நானே டிகிரி முடிச்சிருக்கேங்க, நானும் வேலை தேடிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு வேலை கிடச்சிருச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த இடத்துல வேகன்சி இருந்தால் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ப்ரூனை நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டுலேயே நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம் கூகுள்லேயே. ஸோ நிறைய வெப்சைட்ஸ்லாம் இருக்குது, அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வைங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ப்ரூனை நாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கம்பெனி வச்சுருக்கவங்க யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஜாப் வேகன்சி இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நானுமே வேலை தான் தேடிட்டு இருக்கேன். படித்த படிப்புக்கு ஏதாச்சும் ஒரு வேலை, படித்த படிப்புக்கு என்ன நேர்மையாக உழைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலை கிடச்சிச்சினாலே போகலாம் அப்படின்ற தாட் எனக்கு இருக்குது. பார்க்கலாம் கிடைக்குதா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ நேற்று ஈவினிங் எடுத்தது. ஹஸ்பண்ட் நெத்திலி மீனும் சூற மீனும் வாங்கிட்டு வந்தாங்க, அதான் சமைச்சு நேற்று நைட்டு சாப்பிட்டோம்.